களிப்பு கொண்டிருந்த கரிமலை காடுகள் அன்றைய தினம் போர்க்களமாக மாறவிருந்தன. ஐயப்பனின் படைகள் சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் கரிமலையை சுற்றி வளைக்கும் புலியின் ஆக்ரோஷ ஐயப்பனுடைய படையிடம் இருந்த அந்த சரணம் ஐயப்பா என்கின்ற ஒருமித்த நம்பிக்கைக்கு முன்னால் அவனுடைய பலம் ஒன்றுமில்லாமல் வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் கரிமலை கோட்டை மாதிரி பெரிசாக தெரியலாம்.
ஐயப்பனுடன் நம்முடைய
நமது HariSreeZone ஆன்மீக பயணத்தில் ஐயப்பன் வரலாற்றின் பாகம் எட்டை காண வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கடந்த பாகத்தில் கரிமலை போருக்கு ஐயப்பனும் அவரது படைகளும் தயாரானதை பார்த்தோம். இந்த பாகத்தில் அந்த பிரம்மாண்டமான கரிமலை யுத்தமும் அதன் பின் நடந்த அற்புத நிகழ்வுகளும் நீலிமலை ஏற்றமும் எப்படி அமைந்தது என்று விரிவாக பார்க்க போகிறோம். இந்த பயணத்தில் என்னுடன் இணைந்திருங்கள். களிப்பு கொண்டிருந்த கரிமலை காடுகள் அன்றைய தினம் போர்க்களமாக மாறவிருந்தன. ஐயப்பனின் படைகள் சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் கரிமலையை சுற்றி வளைத்தன. உதயணன் ஐயப்பன் படைகளின் வேகத்தை பார்த்து திகைத்து நின்றான். எனினும் ஒரு கொடும் புலியின் ஆக்ரோஷத்துடன் தனது படைகளுடன் ஐயப்பனின் வீரர்களை எதிர்த்து போரிட தொடங்கினான். ஐயப்பனின் கட்டளைப்படி வீரர்கள் கோட்டைக்கு வெளியில் நின்றிருந்த பிரம்மாண்டமான மரங்கள் வெட்டப்பட்டு கரிமலை கோட்டையின் மீது சரிந்தன. வீரமிக்க ஐயப்பனின் படைகள் அந்த மரங்களின் மீது ஏறி உதயணனின் கோட்டை வாயிலை திறந்து உள்ளே நுழைந்தனர். அங்கே கடுமையான போர் மூண்டது. உதயணனின் படைகள் மிக ஆக்ரோஷமாக போரிட்டார்கள். இந்த போரில் ஐயப்பனின் முக்கிய தளபதியான கொச்சு கடுத்தை முன்னின்று நடத்தினார். கொச்சு கடுத்தையின் வீரம் பிரம்மாண்டமானது. உதயணனை எதிர்த்து போரிட்ட அவர் தனது வாளால் உதயணனை வெட்டி வீழ்த்தினார். மாலை பொழுதிற்கு முன் கரிமலையின் உச்சியில் நமது ஐயப்பனின் வெற்றி கொடி கம்பீரமாக பறந்தது. போர்க்களம் அமைதியடைந்தது. நண்பர்களே, இங்கே ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். உதயணன் அவ்வளவு பெரிய கோட்டையையும் ஆக்ரோஷமான படைகளையும் வைத்திருந்தான். ஆனா ஐயப்பனுடைய படையிடம் இருந்த அந்த சரணம் ஐயப்பா என்கின்ற ஒருமித்த நம்பிக்கைக்கு முன்னால் அவனுடைய பலம் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள் கரிமலை கோட்டை மாதிரி பெரிசாக தெரியலாம். ஆனால் அந்த சுவாமியை நம்பி நாம் இறங்கினா கண்டிப்பாக வெற்றி கொடி ஏற்றலாம். மகத்தான போர் முடிந்துவிட்டது. கரிமலையின் உச்சியில் தர்மசாஸ்தாவின் கொடி பறந்தது. வெற்றி கொண்டாட்டத்துடன் படைகள் கரிமலையிலிருந்து இறங்கி புனிதமான பம்பா நதிக்கரைக்கு வந்தார்கள். அன்று இரவு ஓய்வெடுக்கும் முன் ஐயப்பன் தனது படையினருக்கு நன்றி செலுத்தினார். வெற்றி செருக்கு இல்லாமல் பணிவுடன் இருக்கும்படி அனைவருக்கும் வேண்டினார். எவ்வளவு பெரிய குணம் என்று பாருங்கள். பம்பா நதி ராமபிரானின் பாத தூளிப்பட்ட புண்ணிய நதி.
மாதங்க முனிவரும் அவரது சீடர்களும் வாழ்ந்த புண்ணிய பூமி. ராமபிரானின் அருள் பெற்று இறுதியில் முக்தி அடைந்த சபரி என்ற வேட பெண்மணி பெண் முனிவர் வாழ்ந்ததும் இந்த நதிக்கரையில் தான். இப்படிப்பட்ட பம்பா நதிக்கரையில் ஐயப்பன் படைகளுடன் இரவு தங்கினார். மறுநாள் காலை பம்பையில் நீராடி தங்கள் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த திதி ஊட்டிய பின் அனைவரும் உணவருந்தினார்கள். இது ஒரு சாதாரண உணவல்ல, மிகச்சிறந்த விருந்தாக அமைந்தது. ஐயப்பன் படைகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இந்த விருந்தை ஏற்பாடு செய்தார்கள். சிலர் விறகு பொறுக்க சென்றார்கள், சிலர் உணவு சமைத்தார்கள், இன்னும் சிலர் அழகான தீப காட்சிகளை ஏற்பாடு செய்தார்கள். ரதம் போல் சிறிய சப்பரங்கள் செய்து அதனுள் தீபம் ஏற்றினர். மிக முக்கியமாக ஐயப்பன் எல்லோருடனும் எல்லா வேலைகளிலும் கலந்து கொண்டார். அப்பளங்களும் பழங்களும் கட்டி உயரமான மரக்கிளைகளில் தொங்கவிடப்பட்டன. அவை வனதெய்வதைகளுக்கு நிவேத்தியமாக படைக்கப்பட்டது. இவ்வாறு செய்ய சொன்னார் ஐயப்பன். அந்த பெரும் விருந்து மிக சிறப்பாக நடந்தது. வனதேவதைகளும் சித்தர்களும் மாறு வேடம் பூண்டு வந்து உணவு உண்பார்கள் என்ற நம்பிக்கையில் ஏழைகளுக்கும் யாசகர்களுக்கும் ஐயப்பன் உணவளிக்க செய்தார். இன்றும் பக்தர்கள் இந்த பம்பா விருந்தை சத்திய பூஜை அல்லது பம்பா சத்யா என்று கொண்டாடி வருகின்றார்கள். மலையாளத்தில் சத்யா என்றால் விருந்து என்று அர்த்தம். இப்போது ஒரு கொசுறு தகவல், இன்றைக்கும் சபரிமலைக்கு மாலை போட்டு போகிறவர்கள் பம்பையில் இந்த விருந்தை சத்யா என்று கொண்டாடுகிறார்கள், பம்பா சத்யா. ஆனால் உங்களுக்கு தெரியுமா ஐயப்பன் ஏன் ஏழைகளுக்கும் இறப்போருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார் என்று? ஏனென்றால் யார் மூலமாக வேண்டுமானாலும் யார் உருவமாக வேண்டுமானாலும் ஐயப்பன் வந்து உணவருந்துவார் என்கிறது தான் ஐயப்ப பக்தர்களுடைய ஆழமான நம்பிக்கை. நீங்கள் சபரிமலை போயிருந்த போது பம்பை விருந்து, பம்பா சத்யா, அதாவது பம்பை விருந்து சாப்பிட்டு இருக்கீங்களா? அந்த அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மாலையில் தீபம் ஏற்றி பஜனைகள் நடந்தன. பம்பையின் மணல் திடலில் நெருப்பு மூட்டி வலம் வந்தார்கள். பம்பையில் மிதக்கும் அந்த தீப ஒளியின் அழகு இன்றும் கண்கொள்ளா காட்சியாகவே அமைகின்றது. நம் சிந்தையையும் கவர்ந்திருக்கின்றது. இரவு முழுவதும் பம்பையில் தங்கிய பின் மறுநாள் காலை சபரியை நோக்கி புறப்பட்டார்கள். நீலிமலை ஏற்றம் தொடங்கியது. புஷ்ப அர்ச்சனை செய்து அந்த மலையை வழிபட்டு மெதுவாக மலையேற தொடங்கினார்கள். இன்றும் சபரிமலை செல்லும் பக்தர்கள் நீலிமலையில் பச்சிலை கிள்ளி போட்டு வழிபட்டு செல்வது வழக்கமாக இருந்து வருகின்றது. நீலிமலை ஏற்றம் மற்ற மலைகளை விட மிக கடினமானதாக இருந்தது. அந்த ஏற்றம் சற்றே சவாலானது என்றாலும் தர்மசாஸ்தாவின் அருள் சன்னதி நெருங்கிவிட்டது என்ற பரவச மிகுதியுடன் பக்தர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் தொடர்ந்து மலையேறினார்கள். ஐயப்பனும் அவர்களுடன் இருந்தார். உண்மையை சொல்ல போனால் இன்றைக்கும் நம்ம பஸ்லையும் ட்ரெயின்லையும் வசதியாக போகின்றோம். ஆனால் அந்த காலத்தில் அடர்ந்த காட்டுக்குள் கரடுமுரடான பாதையில் பெருவழிப்பாதையில் ஐயப்பன் எப்படி ஏறி, ஐயப்பன் மற்றும் அவரது வீரர்கள் எப்படி ஏறி இருப்பார் என்று நினைத்து பார்த்தால் மெய் சிலிர்க்கின்றது. அந்த நீலிமலை ஏற்றம் தான் ஒரு பக்தனுடைய பொறுமையை சோதிக்கின்ற இடம். இப்போது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டே இருக்கிறவங்களில் யாருக்கெல்லாம் நீலிமலை ஏற்றம் ஏறும்போது சுவாமியே சரணம் என்று சரணம் அளிக்கின்ற அந்த சத்தம் காதில் கேட்கிறது என்று கமெண்ட்ல சொல்லுங்க. அற்புதமான ஒரு பயணம், கரிமலை யுத்தம், பம்பையின் சத்திய பூஜை, நீலிமலை ஏற்றம், ஒவ்வொரு படியிலும் ஐயப்பனின் அருளையும் பக்தியின் மகிமையையும் பார்க்கின்றோம். இந்த பயணத்தின் அடுத்த கட்டம் என்ன? ஐயப்பன் சன்னதியை எப்படி அடைந்தார்கள்? இந்த முழுமையான ஆன்மீக பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த பாகத்தில் காணத் தவறாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய அன்பான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். ஐயப்பனின் அருள் பெற செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல ஆன்மீக தகவல்களுக்கும் மற்றும் ஐயப்பனின் முழு வரலாற்றையும் தொடர்ந்து அறிய நமது HariSreeZone சேனலை இப்போதே Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த பாகத்தில் சந்திப்போம். சுவாமியே சரணமையப்பா.